Match ஆரம்பிக்க போறாங்க. எல்லாம் ரெடியா இருக்காடா? ஏய் வா.
நல்லபடியா நடக்கும்ல?
எல்லாம் நல்லா நடக்கும்டா. வா வா வா.
பதினெட்டாவது வருஷம் நினைவு நாள் ஆயிராது. சரி, சரி, வா, போ, போ.
நெகட்டிவா போய் பேசுறேன், இவனை ஏன் சேர்க்கறீங்க?
எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா ஆர்சிபியை Kkr பீட் பண்ணி மொதல் மேட்சே RCB அலாய்ப்பான்னு நினச்சானுங்க. ஆனால் எல்லாமே தலைகீழாக மாறிட்டு RCB கேகேஆரை ஏதோ கொசு அடிக்கிற மாதிரி ஈஸியாக அடித்து தூக்கி அடிச்சிட்டானுங்க.
சரி, கை வாழ்த்துக்கள்.
சரி போ. லைட்டா பொறாம போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா சார்? டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வன்மத்தை கக்கிட்டு போறான்.
நேற்று இந்த மேட்சை பார்த்தா RCB fans கூட என்னடா இது, இதுவா நம்ம டீம்பு, நம்பவே முடியல
எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அப்படி இருந்துச்சு. ஏன்னா நேற்று வந்து Kkr அப்படியே சுருட்டிட்டானுங்க. மொத்தம் பத்து ஓவருக்கு நூற்றி பதினோரு ரன் கிட்ட அடிச்சிட்டானுங்க. ஆனால் அடுத்த ஒரு பத்து ஓவருக்கு வெறும் அறுபது ப்ளஸ் ரன் தான் போயிருக்கு. அந்த அளவுக்கு RCB பவுலிங் தரமாக இருந்திருக்கு. மேட்சை பார்த்தா RCB ஃபேன்ஸுக்கே தலை சுத்திருக்கோம், இதுவா நம்ம டீமுன்னு. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் நாராயணியும் ரகானியும் தூக்கிட்டோன்னா அடிக்க ஆளே இல்லை.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
நான் எதிர்பார்த்ததே ஒரு இரநூறு ப்ளஸ்க்கு மேலே போகணும்னு நினச்சா, ஆனால் நூற்றி எழுபது ப்ளஸ்லேயே அவ்வளோதான், எல்லாம் சொதப்பிட்டானுங்க. வராம போகிறவங்களாம் அவுட் ஆகிட்டு போயிட்டே இருக்கானுங்க.
என்ன மச்சி ஒழுங்கா விளையாட மாட்டே நீ?
குணால் பாண்டியா ஒரு பால் போட்டார் பாருங்க. நம்ம ஐயா தான் நின்னாரு வெங்கடேஷ் ஐயர். அப்போ ஒரு பால் போட்டாரு. இந்த பவுலர் போட்டால் இப்படி போடும் ஹைட்டா, பவுன்சர் எப்படி ஏற்ற முடியும், அதை மாதிரி ஏற்றினாரு இருப்பா. எல்லாரும் அரண்டானுங்க. அதே அடுத்த பால் உள்ளே போட்டார், போல்ட்டுக்குள்ளே போட்டு அவுட்டு தூக்கிட்டாரு வெங்கடேஷ் ஐயரை.
இல்லையடா, எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன், இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
நூற்றி எழுபத்தஞ்சு அடிச்சா வென்னு. கிங் கோலியும் சால்ட்டும் உள்ளே வராங்க. வந்து மேட்சே பவர் பிளேயே முடிச்சாச்சு.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
அவ்வளோதான். எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, Kkr fans முக்கியமாக எதிர்பார்த்தது என்னன்னா நாற்பத்தொம்போது அகைன் ஒரு நாற்பத்தொம்போது நடக்குமான்னு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனால் இவங்க பவர் பிளேலேயே மேட்சை முடிச்சு விட்டாச்சு.
என்ன நான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்ல இந்த ஆள் இவ்வளவு வீக்கான்னு தெரியலையே.
பவர் பிளேல முடிஞ்சோன்னு பார்த்தோன்னா ரன் ரேட்டு ஆறில் தான் இருக்குது. சரி, என்ன கேகேஆரை RCB கிட்டேருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு தான் நினச்சோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு.
RCB வந்து ஈஸியாக அந்த கேமை ஜெயிச்சிட்டாங்க. அது இல்லாமல் ஜெயிச்சது கூட பரவாயில்லப்பா, இவனுக்கு ஃபஸ்ட் மேட்ச்சு ஜெயிச்சிட்டு ட்ராஃபியை கேட்டு வரானுங்க.
என்ன ரிவர்ஸ் போட்டு வர்றியா?
கப்பு கூட நான் வீட்டுக்கு போறேன், கப்பு கூட கப்பு கூட நான் வீட்டுக்கு போறேன், கப்பு கூட நான் வீட்டுக்கு போறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.